அடடே மாப்பிள வா, மாப்பிள வா. என்னையா சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்கவா, என்ன விஷயம்?
ஏன் சொல்ல மாட்டேன்? என் வீட்டுல உட்காந்துட்டு என்னைய கேள்வி கேட்க? இதுல என் நேரம்.
அட என்னடா மாப்பிள இப்படி சொல்லிவிட்ட? இங்க இருக்கிற இல்ல இது உன் வீடு மாதிரி நினைச்சுக்க மாமான்னு நீ எத்தனை முறை சொல்லியிருக்க? அப்படி இருக்கல நீ என்னை பத்தி இந்த வார்த்தை கேள்வி கேட்க? நீ வரேன்னு ஒரு போன போட்டு கூட சொல்லவே இல்லையே, திடீர்னு தகவல் சொல்லாம திடீர்னு வந்திருக்கியே நினைச்சுதான் கேட்டேன். அதுக்கு என்னடானா என்னமோ வங்காள விரிகுடால வாடகை எடுத்த மூஞ்சி மாதிரி இப்படி வச்சுட்டு நின்னுட்டு இருக்க. என்னாச்சு, ஏன் உன் முகம் மாறி போயிருக்கு?
நானே சரோஜாவை விட்டு பிரிஞ்சு வந்துட்டுமேன்னு வருத்தத்துல இருக்கேன். இவர் வேற வீட்டுக்கு வந்தது வராதுமா நம்மளை நிக்க வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்கிறாரு. எல்லாம் என் நேரம். ஒண்ணும் இல்ல மாமா, கொஞ்சம் தலை வலிக்குது, அதனால மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல.
ஓஹோ தலைவலியா?
ஓஹோ தலைவலி இல்ல, வெறும் தலைவலிதான். சும்மா பேசி பேசி டார்ச்சர் பண்ணாம வழி விடுங்க, நான் என் ரூமுக்கு போகணும்.
அட இப்படியே போனாலும் உனக்கு தலைவலி தானே வரும். ஒரு காப்பியை குடிச்சிட்டு போ, தலைவலி கொஞ்சம் கண்ட்ரோலா இந்த மாதிரி இருக்கும்ல.
என் வாழ்க்கையே ஹாப்பியே இல்லாம இருக்கு. இங்க காப்பி குடிச்சா எல்லாம் சரியா போயிடுமா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாமா, வழி விடுங்க.
அட சத்த நேரம் உட்காரு மாப்பிள, ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு. காப்பி குடி, எல்லாம் சரியா போடும், உட்காரு.
என்ன இவரு என்னைக்கு இல்லாத திருநாளே இன்னைக்கு ஓவர் அக்கா காட்டுற மாதிரி இருக்கு. சரி, அவரே காப்பி போட்டு கொண்டாந்து கொடுக்குறேன்னு சொல்லும்போது நாம வேண்டாம்னு சொல்றது. நமக்கும் இப்ப தலைவலி கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு. ஒரு காப்பி குடிச்சா சரியில்லாம போலதான் இருக்கும். சரி குடிப்போம். சரி மாமா, சீக்கிரம் காப்பி எடுத்துட்டு வாங்க.
இருட்ட ஏட்டா அவசரப்படுற? ஐயா என்ன கலெக்டர் ஆபீஸ்க்கு போறீங்க? அதான் ஆபீஸ்க்கு இன்னைக்கு லீவ் போட்டாச்சு, அப்புறம் என்ன பேசாம அமைதியா உட்காரு.
நான் எப்ப சொன்னேன் உங்களுக்கு ஆபீஸ்ல லீவ் போட்டேன்னு? அதெல்லாம் ஆபீஸ்ல ஆஃப் டே தான் பர்மிஷன் கேட்டிருக்கேன். மதியத்துக்கு மேல வேலைக்கு போகணும், அதனால தான் சொல்றேன். மறுபடியும் என்ன டென்ஷன் படுத்தாதீங்க.
சரிடா சரி, உட்காரு, டென்ஷன் ஆகாத, காபியை குடி, எல்லாம் சரியாயிடும். மாப்பிள்ளைக்கு ஒரு காப்பி.
என்ன இவரு காப்பி போட்டு கொண்டு வரேன்னு நாம நினைச்சோம். ஆனா இவரு என்னடா செவுத்த பார்த்து பேசிட்டு இருக்காரு. இதுல சரியில்லையே, என்ன இருக்கும் மாமா?
என்ன மாப்பிள்ள?
இவ்வளவு நாளா நான் வீட்டுல இல்லாதனால உங்களுக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருச்சா?
ஏன்டா அப்படி கேக்குறவா?
பின்ன நீங்க காப்பி போட்டு கொண்டு வரீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க என்னடா செவுத்த பார்த்து பேசிட்டு இருக்கீங்க. இதுல கொஞ்சம் கூட சரியில்லையே.
நான் சொன்னனா செவுத்த பார்த்து பேசுறேன்னு? வான்ட்ட நான் சொன்னனா?
அப்போ வேற யார்கிட்ட காப்பி போட்டு கொண்டு வந்து சொல்லிருக்கீங்க? இந்த வீட்டுல கிடக்கிறது நீங்க, நானு, அப்பா, வேற யாரு அப்போ சொல்லுங்க பாப்பா. ஒருவேளை ஓஹோ உங்க அருமை பொண்டாட்டி மறுபடியும் வந்துட்டாவளோ? நான் இல்லாத நேரம் அவங்க வீட்டுல மறுபடியும் சேர்த்துக்கிட்டீங்களோ? அவங்க தான் இப்ப காப்பி போட்டு கொண்டு வர சொன்னீங்களா?
ஏன்டா இப்படி கத்துற? நாயை விட நீ தான்டா அதிகமா கத்துற.
இங்க பாருங்க, நான் கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க. யார் அது வீட்டுல யார் யார் சொல்லுங்க? உங்க ஆசை தீர உங்க அருமை பொண்டாட்டிய வீட்டுல மறுபடியும் சேர்த்துக்கிட்டீங்களோ? அது ஒரு நாள் நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது பாத்துக்கிட்டீங்க.
சப்பா இவனே அவங்க அக்கா கறிக்கு மேல கிடக்கானே. அடே மாப்பிள, சத்த நேரம் பொறுமையா இரு. இந்த இப்ப காப்பி வரும், குடி நீயே, அப்புறம் உனக்கே எல்லாம் தெரியும்.
யாரா இருக்கும்? ஒருவேளை வேலைக்காரங்க யாராச்சும் இருப்பாங்களோ? நம்ம வீட்டுல இல்லாத நேரம் வீட்டுல இருக்கிற வேலை செய்யறதுக்கோ சமைக்கிறதுக்கோ யாரும் இருந்திருக்க மாட்டாவோ? அதனால இந்த இவரு வேலைக்காரிய வீட்டுக்கு வச்சிருப்பாங்களோ?
ஒருவேளை வேலைக்கு ஆள் வச்சிருப்பாரோ? வீட்டுல இருக்கிறதே 4 பேரு, இதுல வேலைக்காரங்களுக்கு வீட சம்பளம் கொடுத்துட்டு நாம சம்பாதிக்கிற சம்பளமே பத்த மாட்டேங்குது. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. முதல்ல இவர்கிட்ட சொல்லி வேலைக்கு வந்தவங்களும் வீட்டுக்கு அனுப்பணும்.
காபி.
என்னது இந்த குரல் எங்க கேட்ட மாதிரிலாம் இருக்கு? சரோஜா, நீயா? நீ எப்படி இங்க எப்போ வந்த? இவ்வளவு நேரம் நம்ம ரெண்டு பேரும் அங்கதானே பேசிட்டு இருந்தோம், அப்புறம் நீ எப்படி இங்க அதுக்குள்ளார?
என்ன மாப்பிள, என்ன அப்படி வாக்க? அதெல்லாம் தங்கச்சி உனக்கு முன்னாடியே வந்துருச்சு பாத்துக்கியா. நீ தான் லேட்டு வீட்டுக்கு வரதுக்கு.
இந்தாங்க காப்பி எடுத்துக்கிறீங்க.
இதுக்கு மேல நாம இங்க இருந்தா சரிப்பட்டு வராது. புருஷன் பொண்டாட்டி பொறுமையா பேசிக்கிட்டோம், நாம இங்க இருந்து போவோம்.
என்னங்க அப்படி பாக்குறீங்க?
சரோஜா, என்னது இது? நான் ஊருக்கு போறேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன். ஆனா எனக்கு முன்னாடி நீ வந்து வீட்டுல நிக்க, இங்க எப்படி என்னால நம்பவே முடியலையே. நீ மாசமா இருக்க, அது மனசுல இருக்கா இல்லையா உனக்கு? எனக்கு முன்னாடி நீங்க இருக்கடா, அப்ப எப்படி வந்த சொல்லு சரோஜா.
பதறாதீங்க, புருஷன் எங்க இருக்காரோ அங்கதானே பொண்டாட்டி இருக்கணும். நீங்க ஊருக்கு போறேன்னு சொன்னோனே எனக்கு மனசே சரியில்லை பாத்துக்கிடுங்க. ஏதோ நான் கோவத்துல போங்கன்னு சொல்லிட்டேன், அதுக்கோசரம் இப்படியே போவீங்க? என்னால நீங்க இல்லாம அங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அதனாலதான் உடனே புறப்பட்டு வந்துட்டேன். அம்மா விட மட்டும் தான் சொன்னாங்க, நான் தான் அடம் பிடிச்சு வந்தேன். வீட்டு பக்கத்துல தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் கார் ஓட்டுறாருல, அவர் தான் என்னைய பத்திரமா கொண்டாந்து விட்டாரு. ஆமா நீங்க என்ன இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க?
அது பஸ் பிடிச்சி வர வேண்டாமா, ஒரே டிராபிக்கா இருந்துச்சு. பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கும் போயிட்டு வந்தேன். உன்னை விட்டு வந்ததுல மனசு கொஞ்சம் சரியில்லாம இருந்துச்சு அதே. ஆனா இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். மனசுல இருந்த சோகம்லாம் எங்க போச்சுனே தெரியல, சொல்லிக்காம கொல்லிக்காம ஓடி போயிடுச்சு. உன்னை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இனி மட்டும் என்கிட்ட சண்டை போட மாட்டேன்ல?
போடுவேன், ஆனாலும் சமாதானம் ஆயிடுவேன். சரி நீங்க காபி குடிச்சிருக்கேன், நான் உள்ள போய் சமைக்க வேலையை பார்க்க.
என்னது சமைக்க போறியா? இங்க பாரு, நீ எந்த வேலையும் செய்ய வேணாம் பாத்துக்க, அமைதியா உட்காந்து ரெஸ்ட் எடு. உன்னை யாரையும் முதல்ல இங்க கிளம்பி வர சொன்னது சொல்லு பாப்பா. நீ வந்து இங்க வேலையில செஞ்சுட்டு இருக்காத.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நான் நின்றுட்டு தானே வேலை செய்ய போறேன். குனிஞ்சு நிமிர்ந்தோ இல்ல பாரமோ எதுவும் தூக்க போறது இல்ல. அதுவும் இல்லாம அவர் அண்ணா இருக்கார்ல, அவர் பாத்துக்குவாரு. நான் கூட மாட கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன், அவ்வளவுதான். நீங்க போயிட்டு முதல்ல ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க போங்க.
என்ன பொண்ணு இவ, சண்டை போட்டுட்டு போன்னு சொல்லி நம்ம கிட்ட அவ்வளவு பிரச்சனை பண்ணா, இப்ப என்னடான்னா நமக்கு முன்னாடி வீட்டுல வந்து நிக்கா. என்ன தாத்தா அப்படி பாக்குற, வச்சுக்கணும் வாங்காம என்ன விஷயம்? இல்லடா பேராண்டி, வர வர உன் முகத்துல பிரகாசம் அதிகமா இருக்கே, என்ன என் மருமக உன் கூட பேச ஆரம்பிச்சிட்டாலோ? அட கிழவ கரெக்டா கண்டுபிடிச்சிருச்சு. அப்ப இம்புட்டு நாளா நானும் மதிக்கிறதும் முகம் கொடுத்து பேசாம இருக்கிறது இந்த கிழவனுக்கு தெரிஞ்சிருக்கு போலயே. என்ன தாத்தா இப்படி பேசுற? புருஷன் பொண்டாட்டினா ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க பேச செய்யதானே செய்வாவோ, என்னமோ அதிசயமா கேக்குற மாதிரி கேக்குற. டேய் டேய் போதும்டா போதும், நான் உன் அப்பனுக்கெல்லாம் அப்பன் பாத்துக்க, இழிச்சது போதும், வாயை மூடு. என்ன தாத்தா இப்படி பேசுற? சரி அதெல்லாம் இருக்கட்டும், நானும் மறிக்கொழுந்தோ ஒழுங்கா முகம் கொடுத்து பேசலன்னு உனக்கு எப்படி தெரியும்? ஏன் எங்க ரூமுக்குள்ள ஏதாவது எட்டி பாத்தியா? அடிக்காழுத என்னடா பேசிட்டு இருக்கா? என்னை பார்த்தா அப்படியே தெரியுது. பெரியவங்கன்னா சும்மாவா? யார் யார் முகத்துல என்னென்ன ஓடுதுன்னு அவங்க முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிருமாக்கா. இங்க வந்தப்பவே எனக்கு தெரியும். யோ தாத்தா பொறுமையா பேசு, யார் காதுல ஊந்துரு போகுது.
உங்க கதை பத்தி தான் எல்லாருக்குமே தெரியுமே. இதுல நான் பேசுறது வேற மத்தவங்க காதுல விடணுமா? அட போடாங்க. என்ன தத்த சொல்ற? உண்மையா சொல்றேன். சரி அதுல இருக்கட்டும் விடு. உன் பொண்டாட்டி வேற எதுவும் சொல்லலையோ? இன்னைக்கு பம்சன்லாம் நல்லபடியா முடிஞ்சிட்டு இல்ல, அதை பத்தி ஏதாவது சொன்னாலா? அதை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஒண்ணும் கிடையாது. வந்தாங்க, சாப்பிட்டாங்க, போனாங்க, அவளுக்கு தாலி பிரிச்சு கோத்தோம் அப்படிதானே? ஏன்டா சொல்ல மாட்டேன்? தாலி பிரிச்சு கோக்குறது மறுபடியும் ஒரு கல்யாணம் பண்றதுக்கு சமம் பாத்திக்கியா? இந்தா அதுல இருக்க ஒவ்வொரு உருக்களும் கோத்து மறுபடியும் மஞ்சள் கையில கோத்து தங்கச்சரல கோத்து உன் கையில தானே அவ கழுத்துல போட சொன்னா. அப்போ உனக்கு இது ரெண்டாவது கல்யாணமாக்கும். முத கல்யாணத்தை நான் பார்க்காம போயிட்டேன், இந்த கல்யாணத்தை நான் நல்லபடியா பார்த்தேன். அந்த மனசுக்கு சந்தோஷமா இருக்கு பாத்துக்க. அட இதுல இப்படி ஒண்ணு இருக்கோ, நான் தான் யோசிக்கல போல. நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் யோசிக்கும் போது எல்லாம் ஆமான்னு தோணுது. அப்ப இது எனக்கு ரெண்டாவது கல்யாணம். அப்ப எனக்கு ரெண்டு கல்யாணம் ஆயிருக்கு, ரெண்டு பொண்டாட்டி. ஒருத்தனுக்கு எந்திரிச்சிருக்கவே வாக்கு இல்லையா, 9 பொண்டாட்டி கேக்குதான். தாத்தா வயசுல பெரியவங்களேன்னு கொஞ்சமாவது மரியாதை தந்தா நீ என்ன அப்படி பேசுற? இந்த பாரு, தாத்தாலும் கொஞ்சம் மரியாதை தந்திருக்கேன், அதுக்கு எடுத்துக்காக சொல்லிவிட்டேன். கிளை உண்மையை தான் சொன்னேன். போ போ, என்கிட்ட உன் வீரத்தை காட்டுது, போய் உன் பொண்டாட்டி கிட்ட காட்டு போ. சரி, இந்த கிழவெல்லாம் என்னைய பார்த்து கேலி பேச்சு பேசுற அளவுக்கு என் வாழ்க்கை இப்படி கேலியா போச்சு.
தாத்தா இந்தாங்க சுகர் டேப்லெட் கேட்டீங்களா, எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சே, இவ்வளவுதான் எல்லா பிரச்சனை. இவன் உலக பேசுறத நான் ஏன் மத்தவங்க கிட்ட பேச்சு வாங்க போறேன்?
இவர் என்ன இவ்வளவு கோவமா போறாரு? என்னாச்சு? ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது நான் தான் தொந்தரவு பண்ணிட்டேனோ, அதனாலதான் கோவமா போறாரோ?
என்னம்மா என்னாச்சு சின்ன மருமவளே?
ஒண்ணும் இல்ல தாத்தா, நீங்க மாத்திரை கேட்டீங்களா, இந்தாங்க.
மாத்திரை மட்டும் கொடுத்தா எப்படி போட முடியும்? தண்ணி எடுத்துட்டு வர மறந்துட்டியோ?
ஐயோ ஐயோ சாரி தாத்தா, இருக்கு நான் தண்ணி கொண்டு வரேன்.
இரு இரு, ஒண்ணும் வேண்டாம். என் ரூம்ல தண்ணி இருக்கு, நான் ரூம்ல போய் மாத்திரை போட்டுக்கிட்டு படுத்து தூங்கிக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல. உன்கிட்ட தான் பேசணும்னு பார்த்தேன், அதுக்குள்ளதான் வந்துட்டியே. ஆமா, இன்னைக்கு ஃபங்க்ஷன் எல்லாம் எப்படி போச்சு? உனக்கு பிடிச்சிருந்துச்சா?
என்ன தாத்தா எப்படி கேக்குறீங்க? அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. தாலி பிரிச்சு கோக்குற பம்சம் நல்லபடியா சந்தோஷமா முடிஞ்சிச்சுல. அது மட்டும் இல்லாம எங்க அத்தை கிட்ட கொஞ்சம் கோவமா இருந்து பேசாம இருந்தேன்னா அவங்க கிட்ட இன்னைக்கு பேசிட்டேன். இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ஜாலியா இருந்துச்சு பாத்துக்கிட்டீங்க.
பரவாயில்லையே கண்ணு, உங்க அப்பா ஃபங்க்ஷனுக்கு வரலையேன்னு நீ வருத்தப்படுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ உங்க அப்பாவை எதிர்பார்த்து கடைசியில அந்த மனுஷன் வராம ஏமாந்துதான் போனது. இருந்தாலும் அந்த வருத்தத்தை வெளியே கட்டிக்காம நீ சிரிச்சு பேசும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன தாத்தா பண்றது, கண்டுபிடிக்க முடியும்னு பார்த்தோம், கண்டுபிடிக்க முடியல. கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம். அதுக்காண்டி மத்தவங்கள கஷ்டப்படுத்த கூடாது இல்லையா? எனக்காக தானே எல்லாருமே இந்த ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணீங்க. என் கஷ்டம் உங்களையும் இங்க தாக்க கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் அதை பத்தி யோசிக்கல தாத்தா. எங்க அப்பா கண்டிப்பா கிடைப்பாரு, கிடைக்கும் போது பாத்துக்கலாம்.
சரி தா சரி. இங்க பாரு, உங்க அப்பா வந்து கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம். என் பேரங்க கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் ஒரு வாரம் டைம் கொடு, சரியா?
வேணாம் தாத்தா, அவர் எப்ப கண்டுபிடிப்பாரோ கண்டுபிடிக்கட்டும். ஒரு வாரம் ரெண்டு வாரம்லாம் வேணாம். எனக்காண்டி நீங்க எதுக்கு வீண் அலைச்சல் எடுக்கிறீங்க? பொறுமையா கண்டுபிடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிம்மா சரி. இங்க பாரு, உன் புருஷன் கோவமா போதான், போய் அவனை எப்படியாவது கொஞ்சம் பேசி சமாதானப்படுத்து போ.
கிழிஞ்சது. நானும் கொஞ்சம் பேச முடியும்? அந்த மனுஷன் இது வரைக்கும் யாரும் கொஞ்சம் பேசினது இல்லை, நானும் பேசுனது இல்லை.
என்னம்மா உன் புருஷன்கிட்ட பேசுறதோட தனியா பேசிட்டு இருக்க?
அது இல்ல தாத்தா, இல்ல இது போறேன். நீங்க மறக்காம மாத்திரை போட்டுட்டு படுத்து தூங்குங்க. மார்னிங் பாக்குறேன். பாய் தாத்தா, good night.
Good night.